பிரபல அரசியல் விமர்சகர் லக்ஷ்மணன் யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியொன்றில் திமுக அதிமுகவை சேர்ந்த முக்கிய நபர்கள் பரஸ்பரம் கட்சி மாறுவது தொடர்பாக நடத்திய பழைய பேச்சுவார்த்தை குறித்து சட்டப்பேரவையில் நடைபெற்ற காரசாரமான விவாதம் பற்றி பகிரங்கமாக போட்டு உடைத்தார். இது பற்றிய செய்திகள்தான் தற்போது தமிழக அரசியல் வட்டாரத்தில் வைரலாகி பரவியுள்ளது. அதிலும் முன்னாள் அமைச்சர்கள் jeyakumar, Senkottaiyan திமுகவிற்கு தூதுவிட்டது தொடர்பாக அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் பேரவையில் சொன்னதாக லக்ஷ்மணன் கூறிய செய்திதான் தற்போது பேசும் பொருளாக மாறியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மறைவை தொடர்ந்து அதிமுகவில் ஏற்பட்ட பிளவு உள்ளிட்ட பெரும் கலைபரத்திற்கு பிறகு இ பி எஸ் தலைமையிலான அதிமுக ஆட்சி நடைபெற்றது அனைவருக்கும் தெரிந்த விஷயமாகும். அதில் ஜெயலலிதா அமைச்சரவையிலிருந்து அனைவரும் அமைச்சர்களாக தொடர்ந்தனர். ஜெயலலிதாவால் நீக்கப்பட்ட Senkottaiyan மீண்டும் அமைச்சராக சேர்க்கப்பட்டார். இந்நிலையில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பிரபல அரசியல் விமர்சகர் லக்ஷ்மணன் அளித்த பேட்டியில் கட்சி மாற jeyakumar, Senkottaiyan திமுகவிற்கு தூதுவிட்டது தொடர்பான தகவல்கள் தற்போது வைரலாகியுள்ளது. அந்த நேரத்தில் சட்டப்பேரவையில் நடைபெற்ற விவாதத்தின் போது திமுகவை சேர்ந்த Anitha Radhakrishnan அரசியல் ரீதியாக கூறிய விமர்சனத்திற்கு பதிலளித்த அப்போதைய அமைச்சர் jeyakumar, Anitha Radhakrishnan திமுகவில் இருந்து கொண்டே அதிமுகவுக்கு மாறாக ஜெயலலிதாவிடம் தூதுவிட்டதாக விமர்சித்தார். எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஸ்டாலின் இதற்கு பதிலளித்து பேசிய போது, துணை முதலமைச்சராக இருந்தபோது ஜெயக்குமாரும் Senkottaiyan உம் தன்னை சந்தித்ததாக பகிரங்கமாக போட்டு உடைத்ததாக லக்ஷ்மணன் குறிப்பிட்டார். அப்போது உடனடியாக எழுந்து பேசிய Senkottaiyan ஸ்டாலின் பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்கும்படி கேட்டுக்கொண்டதாக லக்ஷ்மணன் கூறினார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், திமுகவும் அதிமுகவும் வெளியே கடுமையான வார்த்தை போரை ஒரு பக்கம் நடத்தி கொண்டு மறுபக்கம் யார் எப்போது கட்சி மாறுவது என்ற அளவிற்கு ஒரு அணுகுமுறையை கடைபிடித்து வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையே இந்த நிகழ்வு உணர்த்துவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். திமுகவை கடுமையாக விமர்சித்த எம்ஜிஆர் அதற்கு மாற்றாகவே அதிமுகவை தொடங்கிய நிலையில் அவருக்கு பின்னர் ஜெயலலிதா அதே கொள்கையை சமரசமின்றி கடைபிடித்தார். ஆனால் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின்னர் அதிமுக திமுக இடையே எப்படிப்பட்ட இணக்கமான உறவு உள்ளது என்பதையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையே அரசியல் நோக்கர்கள் நமக்கு உணர்த்துகின்றனர். எல்லாவற்றிற்கும் மேலாக சட்டப்பேரவையில் இப்படிப்பட்ட ஒரு விவாதம் நடந்தது பற்றி ஏற்கனவே களப்பணியில் இருந்த பாஜகவினரே தற்போது உள்ள எம்எல்ஏக்களே மாநில தலைமையிடம் அளித்திருந்தால் திராவிட அரசியலை கடுமையாக விமர்சிக்கும் பாஜகவிற்கு அது தற்போது மிகப்பெரிய அரசியல் மைலேஜாக இருந்திருக்கும் என்றும் பாஜக மூத்த நிர்வாகிகள் ஆதங்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தற்போது பாஜக தலைவர் அண்ணாமலை இரு திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் அவர்களுக்குள் உள்ள அரசியல் உறவுகளையும் கடுமையாக விமர்சித்து பேசி வரும் நிலையில் கட்சி தாவுவது குறித்து முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் இருவர் திமுகவிற்கு விட்ட தூது பற்றி சட்டப்பேரவையிலேயே விவாதிக்கப்பட்டது தொடர்பான தரவுகள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு கூடுதல் பலமாக இருந்திருக்கக்கூடும் என்பதே பாஜக நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் அரசியலை நடுநிலையாக பார்ப்பவர்களின் கருத்தாக உள்ளது.